வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த பகுதியில் neptune planet இதனுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
வரிசையா கோள்களை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில நெப்டியூனினுடைய சிறப்புகள் என்ன, அதை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்க சார்.
8 கோள்களில் கடைசி கோள், சரியா? ஃபார்தஸ்ட் பிளானட், சூரியனிலிருந்து அதிகபட்ச தூரத்தில் இருக்கக்கூடியது நெப்டியூன். அதுவும் ஒரு ஐஸ் ஜெயண்ட், சரியா? ஒரு பனிக்கோள். இதுதான் அதனுடைய அடிப்படை விஷயங்கள். அதனுடைய பல்வேறு அம்சங்களை பற்றி அடுத்து தெரியும்.
இந்த நெப்டியூன் வந்து எவ்வளவு பெரிய கோள் சார்?
பூமியை விட ஒரு மிகப்பெரிய கோள் தான். அதனுடைய டயமீட்டர் 49,528 கிலோமீட்டர்ஸ். பூமியை கம்பேர் பண்ணிங்கன்னா பூமியோடைய டயமீட்டர் 12,756 கிலோமீட்டர். ஒரு நெப்டியூனுடைய அளவில் 57 பூமிகளை உள்ளே அடக்கலாம், அந்த அளவுக்கு பெரியது.
இந்த நெப்டியூன் வந்து எங்க லொக்கேட் ஆகியிருக்கு சார்? சூரியன்ல இருந்தும் சரி, பூமியிலிருந்தும் சரி.
சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டர்ஸ் தொலைவில் நெப்டியூன் சுற்றி வருது. அதான் கடைசி கோள்னு பார்த்தோம். அதனால் மிக அதிக தொலைவில் 450 கோடி கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வருது. பூமி சூரியனிலிருந்து 15 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஸோ பூமியை போல் கிட்டத்தட்ட 30 மடங்கு தொலைவில் நெப்டியூன் சுற்றி வருது.
ஸோ இந்த நெப்டியூனுடைய சுழற்சி வேகம் இதை பத்தி பார்க்கணும். ஸ்பின் அண்ட் ஸ்பீடு, இது தன்னைத்தானே எவ்வளவு மணி நேரத்துல சுத்திக்குது, சூரியனை சுற்றி வருவதற்கு எவ்வளவு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது வேகத்தோடு?
தன்னைத்தானே சுற்றி வரும் வேகம் பூமியை விட மிக அதிக வேகம். அது 9719 கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் நெப்டியூன் தன்னைத்தானே சுற்றிக்குது. பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிற வேகம் 1670 kilometres per hour. So பூமியை விட அதிக வேகமாக நெப்டியூன் சுற்றி வருது. அதனால் 16 ஹவர்ஸ்க்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றிக்குது. ஸோ பூமியோட ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா 16 மணி நேரத்துக்கு இருக்க நெப்டியூன் தன்னைத்தானே சுற்றிக்குது. அதே நேரத்தில் சூரியனை சுற்றி வரக்கூடிய வேகம் பூமியை விட குறைவான வேகம்தான், 12,146 கிலோமீட்டர் பெர் ஹவர். பூமி வந்து 1,07,000 கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் சுற்றுது. நெப்டியூன் சுற்றுகிற வேகம், சூரியனை சுற்றுகிற வேகம் 12,146 கிலோமீட்டர் பெர் ஹவர். அதனால் இன்னொன்று, நீண்ட தொலைவில் இருக்கிறதுனாலையும் பூமியை விட குறைந்த வேகத்தில் சுற்றுறதுனாலையும் சூரியனை ஒரு முறை நெப்டியூன் சுற்றி வருவதற்கு 165 இயர்ஸ் ஆகும். 165 வருஷத்துக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருது.
இந்த நெப்டியூன்ல வந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில கோள்கள் வந்து வாயுக்களால் நிறைந்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நெப்டியூன் எதனால் நிறைக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய காம்போசிஷன் பத்தி சொல்லுங்க.
இதுவும் ஒரு வாயுக்கோள் தான், அதே நேரத்தில் பனிக்கோள்னு சொல்லி சொன்னோம். அதனுடைய மத்தியில் ஒரு ராக்கி கோர், ஒரு கொதிக்கிற குழம்பு நிலையில் சில மினரல்ஸ் இருக்குது. அதை சுற்றி கொதிக்கிற லிக்விட் வாட்டர், அமோனியா அந்த மாதிரி இருக்குது. வெளிப்புறம் முழுக்க ஒரு கேஸ் தான். அந்த கேஸ் காம்போசிஷன் பொறுத்தவரை ஹைட்ரஜன் அதிக அளவிலும், ஹீலியம் அடுத்த அளவிலும், மீத்தேன் மிக குறைவான அளவிலும், இதுதான் அதனுடைய காம்போசிஷன்.
இந்த நெப்டியூனினுடைய டெம்பரேச்சர் லெவல் எவ்வளோ இருக்கு?
நெப்டியூனுடைய ஆவரேஜ் டெம்பரேச்சர் -330 டிகிரி ஃபாரன்ஹீட். சூரியனிலிருந்து மிக அதிக தொலைவில் இருப்பதனால், இன்னொன்று அங்கே வரக்கூடிய ஹீட்டை தக்க வைக்கக்கூடிய அட்மாஸ்பியர் இல்லாதனால அதனுடைய டெம்பரேச்சர் -330 டிகிரி ஃபாரன்ஹீட்.
இதை ஆராய்வதற்காக இந்த கோளை எத்தனை ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் வந்து போயிருக்குங்க சார்?
1977 நாசா ஏவிய ஸ்பேஸ் கிராஃப்ட் வாயேஜர் 2 நெப்டியூனை தாண்டி சென்றிருக்கிறது. நெப்டியூனுக்கு அருகில் சென்று படம் எடுத்து அனுப்பியிருக்கு. கிட்டத்தட்ட அது புறப்பட்டு 12 ஆண்டுகளுக்கு பிறகு 1989 நெப்டியூனுடைய படத்தை எடுத்து அனுப்பிச்சது. அது வந்து முதல் முறையாக நெப்டியூனை பற்றி ஒரு க்ளோசஸ்ட் ஃப்ளைபை, அதை தான் ஒரு தெளிவான படங்களும் அப்போது தான் கிடைச்சது.
இப்போ மனிதன் அறிவியல் விஞ்ஞான இந்த ஆராய்ச்சியில பார்க்கும் பொழுது நெப்டியூனின் மனித வாழ்க்கை அப்படின்றது சாத்தியமா சார்?
நிச்சயமாக சாத்தியமில்லை. ஏன்னா ஒன்று வாயுக்கோள், பனிக்கோள், எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர், ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அங்கே வந்து உயிர்கள் இருப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என்பதுதான் அடிப்படையான விஷயம்.
ஸோ நெப்டியூன் பத்தின பல தகவல்கள் எங்களுக்கு சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி ஆர்த்தி.